வெல்கம் Learning ஹம் ஆங்கிலம் கற்றுக்கொடுப்பதன் மூலம் மனதை வலப்படுத்துவதே எமது நோக்கம் through இங்கிலீஷ் தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள் டே எயிட் ரெகுலர் வேர்ப்ஸ் வினைச்சொற்கள் செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான பிரசன்ட் பாஸ்ட் மற்றும் பாஸ்ட் பார்ட்டிசிபில் ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் அவள் துணியை உலர்த்துவாள் ஷீ வில் ட்ரை க்ளோத்ஸ் मनीुके आसुकेट दूडेंट பணியில் அமர்த்து எம்ப்ளாய் எம்ப்ளாய்ட் எம்ப்ளாய்டு ஃபார் எக்ஸாம்பிள் முதலாளி விரைவில் புதிய ஊழியர்களை வேலைக்கு அமர்த்துவார் தில் எம்ப்ளாய்ட் ஓ கமலி என்கரேஜ் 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 ஃபார் எக்ஸாம்பிள் ஆசிரியர் மாணவர்களை உற்சாகப்படுத்துகிறார் த டீச்சர் என்கரேஜஸ் தூடன் ரெகுர்ஸ் வெ சொற்கள் அடி பீட் பீட் பீட்டின் ஃபார் எக்ஸாம்பிள் அவர்கள் அவனை பலமாக அளித்தார்கள் தே ஹாவ் பீட் இன் ஹிம் செவ்வியலி அணி வியா ஓன் ஃபார் எக்ஸாம்பிள் அவர் அழகான ஆடை அணிந்தார் She wore a beautiful dress. Adirchi. Shake. Shook. Shaken. For example, Aval talaye asay She shook her head. Ame alad nirnayi Set. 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 For example, Avargal budiye ilakalay nirnaye தே ஹவ் செட் நியூ கோல்ஸ் அர்த்தம் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் மீன் தினசரி பயன்படுத்தப்படும் முக்கியமான வார்த்தைகளை கற்றுக் கொள்ளலாம் வாருங்கள் இன்று டுடே ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணன் என்று வருவான் கண்ணன் நேற்று for example கண்ணன் நேற்று வந்தான் கண்ணன் கேம் yesterday முன்னைய நாள் டே before yesterday ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணன் நேற்று முன்தினம் கோவிலுக்கு சென்றான் Kannan went to temple the day before yesterday. Nale, tomorrow. For example, na nare ka varuven. I will come tomorrow. Nare Maranar, day after tomorrow. For example, na Maranar Kamala biryani samipar. Kamala will cook biryani the day after tomorrow. In the varam. This week, for example, our in the He comes this week. Kadanda varam. Last week, for example, our kadanda varam He came last week. Adatta Next week, for example, our adatta varam he will come next week. In the Madam. This month. For example. Nam in the Madam sandipom. We will meet this month. Kadanda Madam. Last month. For example. Our girl Karanda Madam They met last month. இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வெவ்வேறு ஆங்கில வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளவும் நன்றாக மீண்டும் ஒருமுறை படித்து மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றமொரு வீடியோவில் சந்திப்போம் மேங்கோ ட்ரீ லர்னிங் ஹப் யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க பெல் க்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்ஆப் ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள் வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க நன்றி வணக்கம்